Hello all, welcome back to my channel SaShaa Chats. நான் உங்கள் மோனிஷா. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு சூப்பர் ஸ்பெஷலான biriyani தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கல்யாண வீட்டு ஸ்பெஷல் பாய் biriyani எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட சேனலில் நிறைய biriyani வெரைட்டிஸ் எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் வந்து இன்றைக்கி ½ kg chicken use பண்ணி biriyani பண்ண போகிறேன். ஸோ நான் வந்துட்டு biriyani பீசஸ்க்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக கடையிலேயே சொல்லி பீஸ் வந்து கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இது வந்து நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற கார மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து நல்லா மேரினேட் பண்ணி முன்னாடியே வச்சிடலாம். இது வந்து நான் ஒரு 1.5 மணி நேரத்துக்கு வந்து மேரினேட் பண்ண விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து biriyani பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து அரிசி வேக போடணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கொதிக்க வச்சுருக்கேன். அதில் ஃப்ளேவருக்காக ஹோல் ஸ்பைசஸ் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ, கல்பாசி இது எல்லாமே சேர்த்துக்கலாம். கூடவே வந்து கொஞ்சமாக சால்ட் சேர்த்துட்டு ஆயில் ஊற்றி இப்போ தண்ணி வந்து கொதிக்கட்டும். ஸோ அது கொதிக்கிற டைம்லேயே மற்றது எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. புதினா, மல்லி, அதுக்கப்புறம் ஒரு லெமன் வந்து எடுத்திருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகாய் நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு 150 கிராம் வெங்காயம், அப்புறம் 100 கிராம் அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேன். இது எல்லாமே எடுத்து தனியாக வச்சுக்கலாம். வந்து இன்றைக்கி இந்த பிரியாணியை குக்கரில் தான் பண்ண போகிறேன். ஆனால் தம் வந்து போடுவேன் லாஸ்ட்டாக. நீங்கள் வந்து உங்ககிட்ட டபரா இருந்துச்சு அப்படின்னா biriyani டபரால நீங்கள் வந்து செய்யலாம். என்கிட்ட அந்த டபரா இல்லாதனால நான் வந்து குக்கரில் செய்கிறேன். பட் தம் மெத்தட் தான் நான் வந்து சொல்லித்தர போகிறேன். இன்றைக்கி வந்து நான் குக்கரில் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து கீயும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா சேர்த்துட்டு ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, பிரிஞ்சி இலை இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்து பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு பச்சை மிளகா சேர்க்கணும். ஸோ எண்ணெயில் டைரெக்டாக பச்சை மிளகா சேர்க்கும் போது அந்த ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதையும் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம க்ரீன்ஸ் எல்லாமே சேர்க்கணும். கொத்தமல்லி ஒரு கை சேர்த்துக்கலாம். மின்ட் வந்து ஒரு சின்ன கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்துட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நெய்யில் வந்து நல்லா ஃப்ரை ஆகி வரணும். ஆனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும் வெங்காயம். ஸோ அரை கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 150 கிராம் 100 கிராம் அந்த மாதிரி வெங்காயம் வந்து எடுத்து, ஸோ வெங்காயம் வந்து நல்லா சீக்கிரமாக வெந்து வரதுக்கு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும். இந்த சைட்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தண்ணியும் வந்து கொதிச்சிருச்சு. இப்போ பாயில்டு ரைஸ், அதாவது நம்ம பாஸ்மதி ரைஸ் தான் இன்றைக்கி வந்து நான் யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் எந்த அரிசி யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து முன்னாடியே ஒரு வாஷ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வச்சுருங்க. அதையும் வந்து நம்ம தண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்துடலாம்.
ஸோ வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கலர் மாறி லைட்டாக கண்ணாடி மாதிரி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இப்போ வந்து மசாலா ஐட்டம் எல்லாமே சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் வர மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே சேர்த்துட்டு நம்ம வந்து இப்போ தக்காளி ஆட் பண்ணிடலாம். ஸோ தக்காளியோட பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வந்து அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து மற்ற இதெல்லாம் ஆட் பண்ணலாம். ஸோ தக்காளி வந்து நல்லா தொக்கு மாதிரி ஆகிறதுக்கு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. ஸோ இது வந்து ரெடி ஆகிற டைம்லேயே பார்த்தீங்கன்னா அரிசி வந்து வெந்துருச்சு. ஸோ நீங்கள் அரிசியை வந்து கையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக உடையணும். பட் மையாக வந்து நசுங்கக்கூடாது. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக உடஞ்சிச்சு அப்படின்னா ஒரு 80% வந்து குக் ஆகிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ இதை வந்து வடித்து எடுத்து வச்சிடலாம். ஸோ தக்காளி வந்து நல்லா தொக்கு மாதிரி ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி தயிர் ஊற்றி வச்சிடலாம். தயிர் ஊற்றி கொஞ்ச நேரத்துலேயே இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஸோ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, நான் வந்து ஒரு 1.5 மணி நேரம் மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த சிக்கனையும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 70% குக் ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஜூஸியான டெக்ஸ்டர் வந்து கிடைக்கும். கொஞ்சம் குக்கான உடனே நீங்கள் வந்துட்டு லெமன் ஜூஸ் வந்து விட்டுக்கலாம். லெமன் ஜூஸ் வந்து ஒரு லெமனை நல்லா பிழிஞ்சு கொட்டை இல்லாமல் வந்து சேர்த்துக்கணும். ஒரு 5 to 6 மினிட்ஸ்க்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து ஒரு 60% வந்து நல்லாவே குக் ஆகிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப்பு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம உப்பு வந்து செக் பண்ணணும். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆல்ரெடி பாயில் பண்ணியிருக்கிற ரைஸை நம்ம வந்து மேலே லேயர் பண்ணணும். ஸோ நீங்கள் பாயில் பண்ணியிருக்கிற ரைஸை வந்து லேயர் பண்ணும்போது ஃபுல்லாக வந்து ஃபர்ஸ்ட் ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த டைமில் வந்து நீங்கள் லேயர் பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து டபராவில் பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பட் குக்கரில் வந்து இவ்வளோ தான் நமக்கு ஸ்பேஸ் இருக்கிறனால உங்களுக்கு கரெக்டாக வந்து லேயர் பண்ணுறதுக்கு வராது. ஸோ இந்த மாதிரி நம்ம பாயில் பண்ணியிருக்கிற ரைஸை வந்து ஃபுல்லாக லேயர் பண்ணிடலாம். ஸோ ரைஸ் வந்து குலையாமல் இருக்கிறதுக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பாயில்டு வாட்டர்லேயே வந்துட்டு அந்த கொதிக்க வைக்கிற தண்ணியிலேயே வந்து கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரைஸ் வந்து குலையாமல் வரும். ஸோ இந்த மாதிரி லேயர் பண்ணதுக்கப்புறமா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். ஸோ முன்னாடியே நான் வந்து 2 டீஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இப்போ ஒரு 2 டீஸ்பூன், மொத்தமாக வந்து 4 டீஸ்பூன் நெய் இருந்தால் போதும். ஸோ இந்த மாதிரி ஒரு கரண்டியோடைய பேக் சைடு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். ஒரு கோடு கோடு மாதிரி போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாமே, உங்களுக்கு அந்த சிக்கனோட ஃப்ளேவர்ஸ் எல்லாமே அந்த ரைஸில் வந்து ஸ்ப்ரெட் ஆகி வரும்.
ஸோ இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணியிருக்கோம். ஸோ விசில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நான் சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோசைக்கல் வந்து நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு மேலே இந்த குக்கரை வந்து வச்சுட்டு கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ்க்கு ஃபுல் ஃப்ளேமில் வந்து கொதிக்க விடணும். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி விசில் எடுத்து பார்த்தீங்கன்னா லைட்டாக உங்களுக்கு வந்து சவுண்ட் வர மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் சிம் பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் வச்சிடணும். ஸோ 5 மினிட்ஸ் வந்து ஃபுல் ஃப்ளேமில், 20 மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சு நீங்கள் வச்சிட்டிங்கன்னா ஸோ 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் வந்து குக்கர் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் இறங்குனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து biriyani ரெடி ஆகிடும். ஸோ இப்போ வந்து 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நான் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு கரண்டி வச்சு லைட்டாக அடியிலேருந்து லைட்டாக மிக்ஸ் கொடுக்கணும். ரொம்ப மிக்ஸ் கொடுத்தீங்கன்னா ரைஸ் வந்து குழஞ்சிரும். அந்த மாதிரி மிக்ஸ் கொடுக்கக்கூடாது. ஸோ லைட்டாக அடியிலேருந்து சைட்லேருந்து நம்ம வந்து மிக்ஸ் கொடுத்துட்டே வந்தோம் அப்படின்னா சூப்பரான பாய் வீட்டு biriyani வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இதே மெத்தடை நீங்கள் டபரால வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ டபரால வந்து நீங்கள் தம் போடும்போது ஏதாவது ஒரு வெயிட் வந்து எடுத்து மேலே வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு தம் வந்து சூப்பராக பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து ரெடி ஆகி வரும். ஸோ சிக்கன் பீசஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா குக் ஆகி சூப்பராக வந்திருக்கு. இந்த மெத்தடை வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thanks for வாட்சிங். Thank you so much.